வணக்கம். நான் வணக்கம். வணக்கம். நான் வந்து என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன். நான் Rishab Kumarran. வணக்கம். நான் என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன். நான் Rishab Kumarran. வணக்கம். நான் Rishab Kumaran. இல்லை இல்லை வணக்கம். நான் வணக்கம். நான் என்னை அறிமுகப்படுத்திக்கிறேன். என் பேர் Rishab Kumaran. நான் வந்து மூணு வருஷம் நீட் எழுதிட்டு இப்போ வந்து மெடிக்கல் கவுன்சிலிங் போயிட்டுருக்கு. கவுன்சிலிங் முடிஞ்சு சீட்டு கிடைக்க வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஃபஸ்ட் இயர் சேர்ந்துருவேன் மெடிசன் காலேஜு. எதுக்கு வந்து எனக்கு வந்து நிறைய பொலிட்டிக்கல் ஒப்பீனியனும் இருக்குது. சினிமாவை பற்றி யோசிப்பேன், பொலிட்டிக்கல்ஸ் அரசியல் அரசியலும் பேசுவேன், சினிமாவை பேசுவேன். இதெல்லாம் வந்து பேசுறதுக்கு எனக்கு பெருசாக பேச ஆள் இல்லை. என்னோடய கருத்துக்கள் வந்து ரொம்ப தெளிவாக இப்போ இந்த ஒரு சில பேர்கிட்ட பேசினாலும் அவங்க வந்து நம்ம கரெக்டாக நான் வந்து கரெக்டாக தான் பேசுகிறேன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம கருத்து வந்து நம்மளோடய முடியக்கூடாது, வேறு ஒருத்தருக்கு இன்னொருத்தருக்கு பகிரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துச்சு. அதுக்கு தான் வந்து இந்த மாதிரி ஒரு நாலு பேருக்கு நம்மளோட ஐடியாலஜிஸில், அதாவது நம்ம கொள்கையும் அதுகளெல்லாம் வந்து சொல்லலாம். அது என்ன நடக்குது, சமூக பிரச்சனை, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசலாம்னு இருக்கேன். அடிப்படையில் நான் வந்து நிறையா கொள்கைகள் இருந்தாலும் ஒரு விஷயத்தை வந்து ஆதரிக்கிறேன்று சொல்கிறத விட இதைத்தான் எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டாலே மீதி விஷயத்தில் அதை ஆதரிக்கிற மாதிரி சம்மந்தமாகும். அப்படி நான் அடிப்படையில் எதிர்க்கிறது சனாதனத்தை எதிர்க்கிறேன். அதாவது சனாதனன்றது சனாதனத்தில் தான் எல்லாமே வரும். ஒரு அன்டச்சபிலிட்டி, அதாவது தீண்டாமை, மற்ற எல்லாமே நிறையா எப்படி சொல்கிறது, வர்ணாசுன்னு சொல்லுவாங்க. அந்த வர்ணாஸ் பற்றியும் நான் டீட்டெயிலாக எடுத்து பேசணும்னு நினச்சா பேசுவேன். அது தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். இந்த அடிப்படையில் அது எப்படி வந்து மக்களை வந்து தீண்டாமைக்குள்ளே ஏற்ப உள்படுத்துது, அப்புறம் கடவுளை வச்சு எப்படி அரசியல் நடக்குது, அதே மாதிரி நம்ம பார்க்குற திரைப்படங்களில் எவ்வளோ அரசியல் பேசுது, எந்தெந்த திரைப்படம் எப்படி பேசுது, அதை பற்றி நான் பேசலான்னு இருக்கேன்.
அந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த படிக்கிற காலத்திலேயே இதையும் பண்ணுவேன். அதையும் தாண்டி எனக்கு சினிமா மேலே ஒரு ரொம்ப பிரியம் இருக்குது. அதனால் அதுலேயும் எனக்கு ஒரு சில கதைகள்லாம் எழுதி வச்சுருக்கேன். அதெல்லாம் கூட சினிமாவாக எடுக்கணும்னு ஆசை இருக்குது. அதையும் பண்ணுவேன். அடுத்தடுத்து என்ன பண்ணுறேன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி.